வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் வைகரை வருணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். நீட் எனும் சமூக அநீதிக்கு எதிரான இன்றைய முழக்கம் நாளைய வெற்றிக்கான அறிவிப்பு. திமுக மாணவரணி போராட்டத்தை குறிப்பிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. சென்னை உட்பட ஏழு மாவட்டத்தில் இடி மின்னலுடன் பெய்த மழை. தமிழகம் முழுவதும் பரவலாக பெய்த மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சென்னையில் விமான சேவை கடும் பாதிப்பு. பத்தொன்பது விமானங்களின் சேவை பாதிப்பால் பயணிகள் அவதி. பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டது இரண்டு விமானங்கள். ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. நாடு முழுவதும் மழை பெய்து வருவதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனம் தகவல். தமிழக மீனவர்களின் கைது நடவடிக்கையை கண்டித்து நாட்டுப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்களின் வெற்றி பேரணி இன்று மாலை ஐந்து மணி அளவில் மும்பையில் நடைபெறும் என பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா தகவல். இனி விரிவான செய்திகள். நீட் தேர்வுக்கு எதிரான திமுக மாணவரணி போராட்டம் தொடர்பான வீடியோ காட்சிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் சமூக வலைதளத்தில் பகிர்ந்துள்ளார். எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், நீட் எனும் சமூக அநீதிக்கு எதிரான திராவிட முன்னேற்றக் கழகத்தின் போரில் இன்று ஒலிக்கும் முழக்கங்கள் நாளைய வெற்றிக்கான அறிவிப்புகள் என குறிப்பிட்டுள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் போதைப்பொருள் விற்பனையை அடியோடு நிறுத்த காவல்துறை கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். தனியார் கல்லூரிகள் அதிகமுள்ள பெருங்களத்தூரில் கஞ்சா போன்ற போதைப் பொருள் விற்கும் ஒரு பகுதிக்கு யார் தாதா என்ற கோஷ்டி சண்டை ஏற்பட்டு இரண்டு இளைஞர்கள் படுகொலையாக மாறியிருப்பது தமிழகத்திற்கே புதிது என்று செய்திகள் தெரிவிப்பதாக எக்ஸ் தள பதிவில் எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டுள்ளார். கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்த்குமார், திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் சரவணனும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். இருவர் மீதும் திமுக கவுன்சிலர்கள் பல்வேறு புகார்களை திமுக தலைமைக்கு தெரிவித்து வந்தனர். திமுக முதன்மை செயலாளரும் அமைச்சருமான கே என் நேரு இரண்டு மேயர்களையும் நேரில் அழைத்து விசாரணை நடத்தி அவர்கள் மீதான புகாரில் உண்மை உறுதிப்படுத்தினார். இதையடுத்து திமுக தலைவர் முதல்வருமான ஸ்டாலின் அறிவுறுத்தலின் பேரில் இரண்டு மேயர்களும் தங்கள் பதவியை ராஜினாமா செய்துள்ளனர். திருநெல்வேலி மேயர் சரவணன் ராஜினாமா செய்துள்ள நிலையில் புதிய மேயர் தேர்ந்தெடுக்கப்படும் வரை துணை மேயர் ராஜு பொறுப்பு மேயராக செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒத்திவைக்கப்பட்ட மாமன்ற கூட்டம் வரும் திங்கட்கிழமை காலை நடைபெறும் என்று மாநகராட்சி ஆணையர் தாக்கரே சுபம் ஞானதேவராவ் தெரிவித்துள்ளார். அந்த கூட்டத்தை பொறுப்பு மேயர் ராஜு நடத்துவார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேயர் சரவணனின் ராஜினாமா குறித்து மாமன்ற உறுப்பினர்களுக்கு கடிதம் மூலம் தெரிவிக்கப்படும் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது.
கள்ளக்குறிச்சி விசச்சாராய வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கான சூழல் ஏதும் இல்லை என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. தலைமை செயலாளர் சிவ்தாஸ் மீனா தாக்கல் செய்த அறிக்கையில் கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி நடந்த நிகழ்வுகள் அனைத்தும் பட்டியலிடப்பட்டுள்ளது. மருத்துவ குழுக்கள் அமைத்தது, வழக்கை சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றியது, காவல் கண்காணிப்பாளரின் பணியிடை நீக்கம் மற்றும் உயிரிழந்தவர்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது என மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் அனைத்தும் அறிக்கையில் விளக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் புகைப்படத்தை காண்பித்து நிறைய பேர் வாக்கு சேகரிப்பதாக குறிப்பிட்டுள்ள சசிகலா, அதிமுக தொண்டர்களின் கோரிக்கையை ஏற்று தாம் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அவங்கவுங்க அம்மாவுடைய ஃபோட்டோவை காமிச்சு வாக்கு சேகரிக்கிறாங்கன்னாக்க அம்மா எப்படிப்பட்டவங்க, எவ்வளோ நல்லவங்க, அது மட்டும் இல்லை மக்களுக்கும் அம்மாவுக்கும் உள்ள தொடர்பு, இது எல்லாம் தெரிஞ்சு தான் எல்லாரும் வந்து அதை உபயோகப்படுத்துகிறாங்க.
நடிகை வரலட்சுமி நிக்கோலாய் சச்தேவ் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். சென்னையில் நடிகர் சரத்குமாரின் மகளும் நடிகையுமான வரலட்சுமி நிக்கோலஸ் ஆகியோரது திருமண வரவேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் ஸ்டாலின் கலந்து கொண்டு மரக்கன்று பசுமை கூடை வழங்கி மணமக்களை வாழ்த்தினார். சென்னையில் சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கிய கனமழையால் பத்தொன்பது விமானங்களின் சேவை பாதிக்கப்பட்டது. சென்னை மற்றும் புறநகர் சுற்றுவட்டார பகுதியில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் தரையிறங்க வேண்டிய ஒன்பது விமானங்களில் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்தன. அபுதாபி, கோவை, கோவா, மும்பை, அயோத்தியா, திருச்சியிலிருந்து வந்த விமானங்கள் தரையிறங்க முடியாமல் நீண்ட நேரமாக வானில் வட்டமடித்த நிலையில் அபுதாபி மற்றும் கோவை விமானங்கள் பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டன. மொத்தம் ஒன்பது வருகை விமானங்கள், பத்து புறப்பாடு விமானங்கள் என பத்தொன்பது விமானங்களின் சேவைகள் பாதிக்கப்பட்டதால் பயணிகள் பெரும் சிரமத்திற்கு ஆளாகினர். தென்கிழக்கு பருவமழை அனைத்து மாநிலங்களுக்கும் வழக்கமான தேதியை விட ஆறு நாட்களுக்கு முன்பாக சென்றடைந்துள்ளதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களில் மீதமுள்ள இடங்களுக்கு ஜூலை இரண்டில் சென்றடைந்துள்ளதாக கூறியுள்ளது. வழக்கமாக ஜூலை எட்டாம் தேதி மொத்த இந்தியாவையும் தென்கிழக்கு பருவமழை சென்றடைவது வழக்கம். ஜூன் மாதத்தில் நாடு முழுவதும் நூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. ஜூன் மாதம் பெய்ய வேண்டிய நூற்று அறுபத்தைந்து மில்லிமீட்டரை விட இந்த ஆண்டு குறைவாக பெய்துள்ளது குறிப்பிடத்தக்கது. தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியில் குளிப்பதற்கான நேர கட்டுப்பாட்டில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. அங்கு நடந்த விபத்திற்கு பிறகு காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்தரை மணி வரை மட்டுமே குளிக்க அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது இரவு எட்டு மணி வரை குளிக்க அனுமதித்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். மது அருந்துவிட்டு குளிப்பதற்கும் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அருவி பகுதியில் ஆட்டோக்கள் அனுமதிக்கப்படாத நிலையில் தற்போது பிரதான வாயில் வரை சென்று பயணிகளை இறக்கிவிட அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.
திருப்பத்தூர் மாவட்டம் புதூர்நாடு மலையில் வீட்டுத் தோட்டத்தில் கஞ்சா செடி வளர்த்து வந்த முதியவரை போலீசார் கைது செய்தனர். இது தொடர்பாக வந்த ரகசிய தகவலை அடுத்து தனிப்படை போலீசார் புதூர் நாட்டை அடுத்த கம்பக்குடியில் சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது கம்பக்குடியில் கோவிந்தன் என்பவர் தனது வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் இரண்டு கஞ்சா செடியை வளர்த்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து கோவிந்தனை கைது செய்த போலீசார் திருப்பத்தூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தமிழக மீனவர்களின் கைது நடவடிக்கையை கண்டித்து பாம்பன் நாட்டுப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தை கைவிடக் கோரி ராமேஸ்வரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட நாட்டுப்படகு மீனவர்கள் இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தனர். அதற்கு அதிகாரிகள் மறுப்பு தெரிவித்ததால் வேலைநிறுத்த போராட்டம் தொடரும் என்றும் ஜூலை ஐந்தாம் தேதி திட்டமிட்டபடி சாலை மறியல் போராட்டம் நடைபெறும் என மீனவர் சங்கத்தினர் தெரிவித்தனர். துரை செந்தில்குமார் இயக்கத்தில் சூரி, சசிகுமார் நடித்து சமீபத்தில் வெளியான கருடன் திரைப்படம் ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. படத்தில் சூரியின் நடிப்பு வெகுவாக பாராட்டப்பட்ட நிலையில் வசூல் ரீதியாகவும் படம் வெற்றி பெற்றது. இந்நிலையில் கருடன் திரைப்படம் ஓ டி டி தளங்களிலும் வெளியாகியுள்ளது. அமேசான் பிரைம் மற்றும் சிம்பிளி சவுத் ஆகிய ஓ டி டி தளங்களில் கருடன் படத்தை ரசிகர்கள் காணலாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கேரளாவிலிருந்து ஈரானுக்கு ஆட்களை அழைத்து சென்று சிறுநீரகம் மற்றும் கல்லீரலை விற்பனை செய்த வழக்கை என் ஐ ஏ விசாரணைக்கு எடுத்துள்ளது. சிறுநீரகம், கல்லீரல் உள்ளிட்ட உடல் உறுப்புகளுக்காக ஈரான் நாட்டிற்கு ஆட்கள் கடத்தப்படுவதாக தேசிய புலனாய்வு அமைப்புக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதுகுறித்து விசாரணை நடத்திய என் ஐ ஏ அதிகாரிகள் கொச்சி விமான நிலையத்தில் வைத்து சாபித் நாசர் உட்பட மூன்று பேரை கைது செய்தனர். இதன் முக்கிய குற்றவாளியான கொச்சியைச் சேர்ந்த மது என்பவர் கடந்த பத்து ஆண்டுகளாக ஈரானில் பதுங்கி இருந்ததால் அவரை கைது செய்ய என் ஐ ஏ அதிகாரிகளுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்துள்ளது. ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க விசாரணை முகமைகளுக்கு முழு சுதந்திரத்தை அளித்திருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். மாநிலங்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தில் எம்பிக்கள் வாதத்திற்கு பிரதமர் மோடி பதிலுரை ஆற்றினார். அப்போது தேர்தல் வெற்றி தோல்விக்காக ஊழலை எதிர்த்து போராடவில்லை என்ற பிரதமர் மோடி, ஊழல் என்பது கரையான் மாதிரி, ஊழல்வாதிகளுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க விசாரணை முகமைகளுக்கு முழு சுதந்திரம் அளித்திருக்கிறேன் என்றார். மாநிலங்களவையிலிருந்து வெளிநடப்பு செய்த எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே பொய் கூறுவதே பிரதமர் மோடியின் பழக்கம் என விமர்சனம் செய்தார். மாநிலங்களவையில் பேச அனுமதிக்கவில்லை என குற்றம் சாட்டி எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்தன. மாநிலங்களவைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் எதிர்க்கட்சித் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே, பிரதமர் மோடி அவைக்கு தவறான தகவல்களை கொடுத்ததால் வெளிநடப்பு செய்ததாக குறிப்பிட்டார். அம்பேத்கரை நாங்கள் அவமதித்ததாக பிரதமர் மோடி தொடர்ந்து கூறுகிறார். பொய் கூறுவதும் உண்மைக்கு புறம்பான தகவல்களை கூறுவதும் பிரதமர் மோடியின் பழக்கம் என கார்கே விமர்சித்தார்.
ஹத்ராஸ் சம்பவம் குறித்து காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி தனது கண்டனங்களை பதிவு செய்துள்ளார். உத்தரப்பிரதேசம் ஹத்ராஸ் மத வழிபாடு நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி நூற்று இருபத்தி ஓரு பேர் உயிரிழந்ததாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஹத்ராஸில் நடந்த சோகமான சம்பவத்திற்கு யார் பொறுப்பு என கேள்வி எழுப்பியுள்ள அவர், இதனை பூசி மழுப்பதை விட இதுபோன்ற விபத்துகளை தடுக்க நடவடிக்கை எடுத்து திட்டம் தயாரிக்க வேண்டியது அரசின் பொறுப்பு என சாடியுள்ளார். அஜர்பைஜான் நாட்டில் விடாமுயற்சி படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் நடிகர் அஜித்குமார் திடீரென சென்னை திரும்பினார். நீண்ட நாட்களுக்கு பின் விடாமுயற்சி படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் அஜித் திடீரென ஏன் சென்னை வந்தார் என கேள்விகள் எழுந்தன. இந்நிலையில் நடிகையும் அஜித்குமாரின் மனைவியுமான ஷாலினிக்கு சிறிய அறுவை சிகிச்சை நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மனைவி ஷாலினிக்கு துணையாக இருக்கவே அஜித்குமார் சென்னை திரும்பியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நடிகரும் இயக்குநருமான பார்த்திபன் தற்போது குழந்தைகளை மையமாக வைத்து டீன்ஸ் என்ற படத்தை இயக்கியுள்ளார். இந்நிலையில் டீன்ஸ் திரைப்படம் வரும் பனிரெண்டாம் தேதி திரையரங்குகளில் வெளியாகும் என படக்குழு அறிவித்துள்ளது. கமல்ஹாசன் சங்கர் கூட்டணியில் உருவாகியுள்ள இந்தியன் டூ படமும் ஜூலை பனிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஒரே நாளில் இரண்டு பெரிய திரைப்படங்கள் வெளியாவதால் ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. ராஜஸ்தான் மாநிலத்திலிருந்து பஞ்சாப் மாநிலத்திற்கு லாரியில் பசுமாடுகளை கடத்தி செல்வதாக வதந்தி பரவியுள்ளது. இதனை நம்பிய ஒரு கும்பல் தங்களை பசு பாதுகாவலர்கள் என அறிவித்துக் கொண்டு அந்த லாரியை பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். சுங்கச்சாவடியில் நின்ற அந்த லாரியை சுற்றி வளைத்த கும்பல் அதிலிருந்த இரண்டு இளைஞர்களையும் கீழே இழுத்து போட்டு இரும்பு கம்பி உள்ளிட்ட ஆயுதங்களால் சரமாரியாக தாக்கினர். ஆனால் அந்த லாரியில் மாடு இல்லாததும் எலுமிச்சம் பழங்களை ஏற்றி சென்ற லாரி என்பதை அறிந்த அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்றது. இது குறித்த புகாரின் பேரில் பசு பாதுகாப்பு கும்பலைச் சேர்ந்த ஏழு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மதுபான கொள்கை முறைகேடு அமலாக்கத்துறை வழக்கில் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவல் ஜூலை பனிரெண்டாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதே வழக்கில் முன்னாள் துணை முதல்வர் மணிஷ் சிசோடியா, பி ஆர் எஸ் கட்சியின் மூத்த தலைவர் கே கவிதா ஆகியோரது நீதிமன்ற காவல் ஜூலை இருபத்தைந்தாம் தேதி வரை நீட்டித்து டெல்லி சிபிஐ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் ஜிகா வைரஸ் பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ள சூழலில் கண்காணிப்பை தீவிரப்படுத்துமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் புனே, கோல்காப்பூர், அகமத் நகரில் எட்டு பேருக்கு ஜிகா வைரஸ் பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக நாடு முழுவதும் கண்காணிப்பை அதிகரிக்குமாறு மாநில அரசுகளுக்கு மத்திய சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கர்ப்பிணி பெண்களுக்கு வைரஸ் தொற்று பரிசோதனையை மேற்கொள்ளவும், ஜிகா வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டால் தாய்மார்களின் கரு வளர்ச்சியை கண்காணிக்கவும் மாநில அரசுகளை அறிவுறுத்தியிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி எழுப்பிய குற்றச்சாட்டுக்கு இந்திய ராணுவம் விளக்கமளித்துள்ளது.
காணொலி ஒன்றை வெளியிட்டிருந்த ராகுல் காந்தி சில மாதங்களுக்கு முன்பு பணியின் போது உயிரிழந்த ராணுவ வீரர் அஜய்குமார் சிங்குக்கு இதுவரை இழப்பீடு கிடைக்கவில்லை என அவருடைய தந்தை தெரிவித்ததாக குறிப்பிட்டிருந்தார். இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ள இந்திய ராணுவம், உயிரிழந்த ராணுவ வீரர் அஜய்குமாரின் குடும்பத்தினருக்கு ஏற்கனவே தொன்னூற்றி எட்டு லட்சம் வழங்கப்பட்டுள்ளதாகவும், மேலும் ஏறத்தாழ அறுபத்தி ஏழு லட்சம் மதிப்பிலான உதவித்தொகை மற்றும் பிற நன்மைகள் உட்பட மொத்தமாக ரூபாய் ஒன்று புள்ளி ஆறு ஐந்து கோடி கிடைக்கும் எனவும் விளக்கம் அளித்துள்ளது. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்களின் வெற்றி பேரணி இன்று மாலை ஐந்து மணி அளவில் மும்பையில் நடைபெறும் என பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், மும்பை மரைன் டிரைவிலிருந்து வான்கடே மைதானம் வரை வெற்றி பேரணி நடைபெறும் என்றும் ரசிகர்கள் தங்களுடன் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். திறந்தவெளி பேருந்தில் வெற்றி பேரணி நடைபெற உள்ளது. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு இந்திய கிரிக்கெட் வீரர்கள் முதல் முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று நாடு திரும்பிய போது வெற்றி பேரணி நடத்தப்பட்ட நிலையில் தற்போது பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் வெற்றி பேரணி நடைபெறவுள்ளது. பாகிஸ்தான் நாட்டில் அடுத்த ஆண்டு நடைபெறும் சாம்பியன்ஸ் டிராபி கிரிக்கெட் தொடரில் இந்தியா பாகிஸ்தான் இடையிலான போட்டியை மார்ச் ஒன்றாம் தேதி லாகூரில் நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்தியாவிற்கான அனைத்து போட்டிகளையும் லாகூரில் நடத்த பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் முடிவெடுத்திருப்பதாகவும் தெரிகிறது. எனினும் பாகிஸ்தான் சென்று இந்திய வீரர்கள் விளையாட பாதுகாப்பு காரணங்களை சுட்டிக்காட்டி பி சி சி ஐ ஏற்கனவே மறுப்பு தெரிவித்துள்ள நிலையில் இந்தியாவின் ஒப்புதலுக்காக பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் காத்திருப்பதாக கூறப்படுகிறது. விம்பிள்டன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் இரண்டாம் சுற்றில் நடப்பு சாம்பியன் கார்லோஸ் அல்காரஸ் வெற்றி வாகை சூடினார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு இரண்டாம் சுற்று போட்டியில் ஆஸ்திரேலிய வீரர் அலெக்சாண்டர் வூகிக்குடன் ஸ்பெயினைச் சேர்ந்த இளம் வீரர் அல்காரஸ் மோதினார். இதில் முதல் செட்டை டை பிரேக்கரில் ஏழுக்கு ஆறு என்ற கணக்கில் அல்காரஸ் போராடி வென்றார். எனினும் அடுத்தடுத்த செட்களில் அதிரடியாக ஆடிய அல்காரஸ் ஆறுக்கு இரண்டு, ஆறுக்கு இரண்டு என்ற கணக்கில் அடுத்தடுத்த செட்களை கைப்பற்றி போட்டியில் வெற்றி பெற்றார். இந்த வெற்றி மூலம் மூன்றாம் சுற்றுக்கு அல்காரஸ் முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நீட் எனும் சமூக அநீதிக்கு எதிரான இன்றைய முழக்கம் நாளைய வெற்றிக்கான அறிவிப்பு. திமுக மாணவரணி போராட்டத்தை குறிப்பிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவு. சென்னை உட்பட ஏழு மாவட்டத்தில் இடி மின்னலுடன் பெய்த மழை. தமிழகம் முழுவதும் பரவலாக பெய்த மழையால் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. சூறைக்காற்றுடன் வெளுத்து வாங்கிய மழையால் சென்னையில் விமான சேவை கடும் பாதிப்பு. பத்தொன்பது விமானங்களின் சேவை பாதிப்பால் பயணிகள் அவதி. பெங்களூருவுக்கு திருப்பிவிடப்பட்டது இரண்டு விமானங்கள்.
ஆறு நாட்களுக்கு முன்னதாகவே தொடங்கியது தென்மேற்கு பருவமழை. நாடு முழுவதும் மழை பெய்து வருவதாக இந்திய வானிலை ஆராய்ச்சி நிறுவனம் தகவல். தமிழக மீனவர்களின் கைது நடவடிக்கையை கண்டித்து நாட்டுப்படகு மீனவர்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தம். அதிகாரிகள் நடத்திய பேச்சுவார்த்தை தோல்வி. டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணி வீரர்களின் வெற்றி பேரணி இன்று மாலை ஐந்து மணி அளவில் மும்பையில் நடைபெறும் என பி சி சி ஐ செயலாளர் ஜெய்ஷா தகவல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.